இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
கவர்மெண்ட் school teachers யாருமே இனிமே தனிப்பட்ட முறையில் டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு புதுச்சேரி மாநில பள்ளிக்கல்வித்துறை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இது உண்மைக்கே சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயந்தான். நாம் school படிக்கிற நேரத்துலேயே நாம் அனுபவப்பட்டிருப்போம், இன்னமும் கூட நடந்துக்கிட்டு இருக்க வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு கிளாஸில் teacher பாடம் எடுத்துக்கிட்டே இருப்பார். லாஸ்ட் டைமில் நம்ம ஏதாச்சும் ஒரு டவுட் கேட்டோம் அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, டவுட்டெல்லாம் டியூஷனில் வந்து கிளியர் பண்ணிக்கோங்கடா அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு இப்போ புதுச்சேரி மாநில பள்ளி கல்வித்துறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை தமிழக பள்ளி கல்வித்துறை ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்தால் கூட, ஒருவேளை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா எவ்வளவோ ஏழை குடும்பங்களுடைய டியூஷன் ஃபீஸை வந்து அந்த பசங்களுடைய ஹையர் ஸ்டடீஸ்க்கு சேவ் பண்ணலாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.